القديم والفرقان المجيد. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். இஸ்லாம் என்று சொன்னால் வழிபடுதல், கட்டுப்படுதல் என்கின்ற அர்த்தமும் அதற்கு இருக்கிறது. அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதற்கு பெயர்தான் இஸ்லாம். ஒரு மூமினை பொறுத்தளவுக்கு அவன் உயிரோடு இருக்கின்றானா மரணித்து போயிருக்கிறானா என்பதற்கான வேறுபாடு அல்லாஹ் ரசூலின் கட்டளைகளை ஏற்று நடக்கிறாரா இல்லையா என்பதை பொறுத்திருக்கிறது. அல்லாஹ் ரசூலின் கட்டளைகளை ஒரு மூமின் ஏற்கவில்லை என்று சொன்னால், பாவங்களிலே ஈடுபடுகிறார் என்று சொன்னால், அதிலே குஃபுர் இருக்கிறது, ஃபுசூக் இருக்கிறது, இஸ்யான் இருக்கிறது. மூன்று கட்டங்கள் இதில் இருக்கின்றது. குஃபுர் என்று சொன்னால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது தான். ஃபிஸ்கு ஃபுசூக்கு என்று சொன்னாலும் ஹரஜ அன் தாஅத்தில்லா வ தாஅத்தி ரசூலில்லா, அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் வழிபடுவதில் இருந்த ஒரு மனிதர் வெளியே போய்விட்டால் அதற்கு பெயரும் பாவம்தான், இசியானும் பாவம்தான். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, நாம் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு வேறுபட்டு நடக்கிறோமே, அது குஃபுரு என்ற தரத்திலே இருக்கிறதா, ஃபிசுக்கு என்ற தரத்திலே இருந்து கொண்டிருக்கிறதா, அல்லது இசியான் என்ற தரத்திலே இருக்கிறதா என்று கவனிக்க வேண்டும். வழிபட்டு நடப்பதை பற்றி மட்டுமே யோசிக்கின்ற ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூல் சொன்ன பிறகும் அதை ஏற்காமல் நடக்கிற பண்பு இருக்கிறது. இஸ்லாத்தில் மது கூடாது என்று நாம் பிரச்சாரம் செய்தால் ஏன் பாய்கள் தான் குடிக்கிறாங்க என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாத்தில் வட்டி கூடாது என்று சொன்னால் நம்முடைய பிரபல்யமான வாடிக்கையாளர்களே இஸ்லாமியர்கள் தானே என்று சொல்லுவார். பஞ்சமாபாதங்கள் பலவற்றை எடுத்தோதினால் அங்கே ஒன்று ரெண்டு முஸ்லிம்களின் காட்சிகள் வரத்தான் செய்கிறது. ஒரு கட்ட இஸ்லாம் இதையெல்லாம் தடுக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இன்னும் சில விஷயங்களை ஈடுபடுகிற போது ஏன் இதையெல்லாம் இஸ்லாம் தடுக்கவில்லையா என்ற கேள்வி வரும். அப்போ இஸ்லாம் தோற்று போய்விட்டதா என்கின்ற அறிவுஜீவிகளின் கேள்வியெல்லாம் கூட உண்டு. நாட்டில் சட்டம் இருக்குது, சட்டத்தை பின்பற்றாததுனால நாடு தோற்று போகலை. சட்டத்தை பின்பற்றாததால் அவர்கள்தான் இழிவை அடைகிறார்கள். அதுபோல் இஸ்லாம் பல்வேறு சட்டங்களை வைத்திருக்கிறது. ஒரு மூமின் அதை கடைபிடிக்க வேண்டும்.
கடைபிடித்து நடந்தால் மட்டும்தான் அவர் வழிபட்டு நடக்கிறார் என்று பொருள். இன்றைக்கு நம்மிடத்தில் எத்தனை எத்தனை அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு முரண்படுகிற பண்புகள் இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா ரெண்டாக பிரிச்சுட்டான். ஹலால், இது ஹராம், இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும், இதை விட்டுவிட வேண்டும். அல் ஹலாலு பையனுன் வல் ஹராமு பையனுன். இதெல்லாம் ஹலால், அல்லாஹ் ஒரு பட்டியல் போட்டு விளக்கிட்டான். இதெல்லாம் ஹராம், அதுக்கு ஒரு பட்டியல் போட்டாச்சு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்னொன்னையும் கூட இருந்து தெளிவுபடுத்துவதை போல தெளிவுபடுத்திட்டார். ஒரு மூமினை பொறுத்தளவுக்கு இதை செய்யலாமா என்று யோசிப்பதற்கு எந்த விஷயம் கிடையாது உலகத்தில். அது கூடும் கூடாது, இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ள எந்த காரியமும் வந்துடும். அதை தெரிந்த பிறகு ஒரு மூமின் ஈடுபடுகிறான் என்று சொன்னால் அவன் ஹரஜ அன் தாஅத்தில்லா, அல்லாஹ்வுடைய வழிபடுகின்ற பண்பில இருந்து அவன் வெளியே போய்விட்டான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லிவிட்டார்கள் என்றால் அது மார்க்கத்தினுடைய கடமை. லேசாக சொன்னாலும் அந்த சஹாபிகள் அப்படியே பின்பற்றி நடப்பார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹுவோடு ரசூலுல்லாஹ் உஹுது மலை பக்கமாக போனாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல உட்கார சொன்னாங்க. இங்கே உட்காருங்க, நான் வந்துடுறேன்ட்டு போனவங்க ரொம்ப நேரமாக காணோம். ஒரு பெரிய சத்தம் ஒன்று வந்துச்சு. அபூ தர்தா ரலியல்லாஹுக்கு அங்கே இருக்க முடியல. ரசூலுல்லாஹ் இங்கே இருங்கன்ட்டாங்க, வழியே இல்லை, இங்கே தான் உட்காந்துருக்கணும். ஆனால் இவ்வளோ பெரிய சத்தம் வருது. சத்தத்துக்கு பின்னணியில் ரசூலுல்லாவுக்கு ஏதாவது விபத்து நடந்துருச்சா, அது ரசூலுல்லாவை நோக்கி நடந்த தாக்குதலில் ஒரு பகுதியா என்னன்னு தெரியலையேன்னு பதறி போய்விட்டார்கள். கொஞ்ச நேரத்தில் ரசூலுல்லாஹ் வந்தார். வந்தவுடன் அபூ தர்தா ரலியல்லாஹு நிலை கொள்ளவில்லை, சத்தம் ஒன்று வந்துச்சு, நான் பயந்துட்டேன் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வருவதற்கு வேகமாக வந்தார். வரும்போது ஒரு சத்தம் வந்துருச்சு, அந்த சத்தம் தான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது அபூ தர்தா ரலியல்லாஹு சொன்னார்கள், யார சொல்லலாம், என்னை இங்கே இருங்கன்னு சொல்லிட்டீங்க, அதனால் இந்த இடத்த விட்டு நான் நகர முடியல, உங்களுக்கு ஏதோ ஏற்பட்டு விட்டதோ என்று நான் பயந்து போனேன் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். இங்கே கவனிக்கணும், இங்கே இருங்க என்று சொல்வது யதார்த்தமான ஒரு வார்த்தையாக கூட அவர்களுடைய சிந்தனைக்கு அது வரல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அது மார்க்கமாய்விட்டதே. அவர்களுடைய சொல்லை ஏற்பது தானே இஸ்லாம் என்பதற்கான அடையாளம். அந்த அளவிற்கு கவனத்தோடு பெருமானாருடைய சின்ன சைகனையாக இருந்தாலும் அதை அப்படியே எடுத்துக்குவாங்க.
ரசூலுல்லாஹ் அப்படியே வெளியே வருகிறார்கள். ஒரு சஹாபிட்ட கேட்டாங்க, அம்மா இத்தனை வாசப்படி இருக்குது, இதில் இந்த வாசப்படியை பெண்களுக்கான விட்டுறலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், இது பெண்களுக்கான வாசப்படியாக வச்சுக்கலாமே என்று நாங்கள் ரெண்டு பேரும் பேசி அப்படி முடிவெடுத்து கொண்டே போனோம். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சட்டங்கள் அதிகமாக சொல்லலை அதை பற்றி. ஆனால் ரசூலுல்லாஹ் எப்போ இது பெண்களுக்கான வாசப்படியாக வச்சிடலாம் அப்படின்னு நினைத்து விட்டார்களோ அதுக்கு பிறகு அந்த வழியாக நான் வர்றதில்லை. அதுக்கு பிறகு பொதுவாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மக்கள் பலரும் வருகிறார்கள். சஹாபி ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு அந்த இடத்துல வர்றது அனுமதி இல்லை. இதற்கு பெயர் தான் அல்லாஹுவின் தூதரை பின்பற்றுவது என்று அர்த்தம். இன்றைக்கு மார்க்க விஷயங்கள் பலவற்றை நாம் கேட்கிறோம், தெரிந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம் என்பதும் தாண்டி அதை பற்றி தெளிவாக புரிந்திருக்கிறோம். நம்மிடத்தில் அது பற்றிய வழிபடுகின்ற சிந்தனை நம்மிடத்தில் வருகிறதா என்பதை யோசிக்க வேண்டும். அல்லாஹ் அழைக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அதி உள்ளாக, அல்லாஹ்வுக்கு நீங்கள் வழிபடுங்கள், வ அத்தியூ ரசூல, உங்களுடைய தூதருக்கு நீங்கள் வழிபடுங்கள். மா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு, தூதர் எதையெல்லாம் கொடுத்தார்களோ அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை தடுக்கிறாரோ அதை விட்டுடுங்க. அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பின்பற்றப்பட்டார்கள், எப்படி அவர்கள் கொண்டாடப்பட்டார்கள், கடைபிடிக்கப்பட்டார்கள் என்று பார்ப்பதற்கு பெயர்தான் சஹாபிகளின் வரலாறு. அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு காரணம் என்னன்னா, நம்ம எப்படி பின்பற்ற வேண்டும் என்று நம்மை நாமே சீர்தூக்கி பார்த்து கொள்வதற்காக வேண்டித்தான் அந்த முற்காலத்தில் வாழ்ந்த சஹாபிகளின் வரலாறுகளை, தாபீன்களுடைய வரலாறுகளை, பெருமானாரோடு அவர்களுக்கு இருந்த பண்புகளை, அவர்கள் மார்க்கத்தை எப்படி கடைபிடித்தார்கள் என்கின்ற செய்திகளை நாம் கேட்கிறோம். எல்லாம் கேட்டு ஒரு முன்னுதாரணமாக வச்சு நாமும் அதுபோல வாழ வேண்டும் என்கின்ற உணர்வை பெறுவதற்கு பெயர்தான் உபதேசங்கள், பயான்கள், நம் சந்திக்கின்ற நசீகத்துகள், இஸ்லாமிய சபைகள், கூட்டங்கள், மாத பத்திரிகைகள், ஜும்மா மேடைகள், ஈது போன்ற நிகழ்வுகள், மீலாது விழாக்கள் எல்லாவற்றையும் ஏன் ஏற்படுத்தப்படுகிறதுனா தெரியாமல் போயிடக்கூடாது. அல்லாஹ் தூதர் என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரியாமல் போயிடக்கூடாது என்பதற்கு. எனவே மார்க்க செய்திகளை எவ்வளவுக்கு எவ்வளவு கேட்கிறோமோ அந்த அளவிற்கு மார்க்கத்தை பின்பற்றுகிற விதத்தில் எத்தனை சதவிகிதம் முன்னே நாம் வந்திருக்கிறோம் என்பதை நாம் கேட்க வேண்டும். தியரிகளை மட்டுமல்ல, பிராக்டிக்கலாக எவ்வளவு முடியுது என்பதை நாம் சோதித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க விழுமியங்களை கடைபிடிப்பதற்கு நமக்கு இலகுவான சூழல்களை உருவாக்குவானாக. மார்க்கத்தை பின்பற்றி நடப்பதிலே சுவையை, இன்பத்தை நம் மனதுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி.